பணி ஊழியத்தை மென்மேலும் ஆசீர்வதிக்க திருச்சபையார் ஜெபத்தில் தாங்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கிடியன்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் திருமறை விநியோக ஊழியத்தை தாங்கும்படியாக காணிக்கை உரைகள் திருச்சபையாருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இக்காணிக்கை உரைகளை இந்த வழிபாட்டிலோ அல்லது அடுத்த வார ஞாயிறு வழிபாட்டிலேயோ படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். திடப்படுத்தல் பெற்ற ஒரு சிலர் குரூப் போட்டோவை இன்னும் பெறவில்லை. வழிபாடு முடிந்தவுடன் பொருளரை அணுகி குரூப் போட்டோவை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம் திருச்சபையின் வாராந்திர திருமறை ஆய்வு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நமது ஆயர் தலைமையில் நடைபெறும். ஆர்வமுள்ள திருச்சபையால் இதில் பங்கேற்கும்படி அழைக்கப்படுகிறீர்கள். பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் வாராந்திர ஜெபக்கொடிக்கை வருகின்ற வியாழக்கிழமை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடைபெறும். பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் பங்கேற்கும்படி பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் அலுவலர்கள் அழைக்கிறார்கள். இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு கழிஞ்சூர் சிற்றாலயத்தில் திருவிருந்து வழிபாடு நமது ஆயர் தலைமையில் நடைபெறும். சிற்றாலயத்தில் அருகில் உள்ளவர்கள் பங்கேற்கும்படி அழைக்கப்படுகிறார்கள். ஸ்கடர் நினைவு மருத்துவமனை ராணிப்பேட்டை ஏஎன்எம் பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து பெண்களுக்கான ஆக்சிலரி நர்ஸ் இரண்டு ஆண்டு பயிற்சிக்கான விண்ணப்பம் வரவேற்கப்படுகின்றன. கல்வி தகுதி பத்து மற்றும் பனிரெண்டு, வயது வரம்பு பதினேழு முதல் முப்பது வரை. விண்ணப்ப படிவம் ரூபாய் முந்நூறு. விண்ணப்பம் படிவம் கொடுக்கும் துவங்கும் நாள் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கடைசி நாள் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இல்ல இறைவேண்டல் கூடுகை காட்டேஜ் பிரேயர் மீட்டிங் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நடக்க இருக்கும் பகுதிகள் மற்றும் நடத்துபவர்களின் பெயர்களை வாசிக்கிறேன். பி ஆர் நகர் திரு அருண்குமார் குடும்பம், ரெவரண்ட் டிஎஸ்சி மேனன், திருமதி ஜூலியா சாமிநாதன், திருமதி சார்லட் ஜெயச்சந்திரன், திரு எஸ் ரவீந்திரகுமார், திருமதி வசந்தா இன்பகுமார். கழிஞ்சூர் திரு பசுபதி குடும்பம், திரு ஜி ஏசுராஜன் பயிற்சியாயர், திரு சாம்சன் மகாதேவன், திருமதி மேரி பிரிசில்லா லெஸ்லி, திரு பால் ஜெயச்சந்திரன். கழிஞ்சூர் திரு ராகு ஆபேல் குடும்பம், திரு எஸ் அகஸ்டின் பால்சுதன், திரு we Michael, திருமதி சாந்தி கிளாட்சன். கழிஞ்சூர் ஒய் மோசஸ் அவர்கள் குடும்பம், திரு ஜே பிரதாபன், திருமதி மேபுல் பிரதாபன், திரு கே ஜேக்கப் பாபு, திரு சி தினகரன், திருமதி கிரேஸ் தினகரன். பாலுநகர் திரு மோதிலால் குடும்பம், ரெவரண்ட் எஸ் லதாராணி இணையாயர், திரு பீட்டர் கருணாநிதி, திரு சுந்தர் சிங். கழிஞ்சூர் திருமதி கோமதி வில்சன் குடும்பத்தார், திரு என் கிறிஸ்டோபர் வேதக்கன், டாக்டர் பால்வின் நம்பிக்கராஜ், திருமதி ரோஸ் கலாமணி இயேசுபாதம், திரு ஜி சாமுவேல், திரு Y Gunasekaran, E B colony Thiru R Amos குடும்பம், திரு டி ஸ்டான்லி ஜோன்ஸ், திரு எம் ஜான், திருமதி தேவகுமாரி மனுகரன், பால்நகர் பால் ரவிக்குமார் அவர்களின் குடும்பம், திரு எம் ராஜன், ப்ரொஃபசர் மங்கள்ராஜ், திருமதி சாந்தா ஜெயக்குமார், திரு டி அசோக் ஸ்டீபன், திரு என் கலைவாணன், விருதம்பட்டு திரு சிம்சோன் தாஸ் அவர்களின் குடும்பம், திரு ஜே ஜான் பிரேமானந்த், திருமதி யோனால் மர்பி, திருமதி விமலா நான்சி சிவகுமார், திருமதி மார்த்தாள் விக்டர், விருதம்பட்டு திரு டேவிட் ராஜா அவர்களின் குடும்பம், திரு டி ஜான் திருவதாஸ், திருமதி ஜெயகாந்தி திருத்துவதாஸ், திரு ஜே ஜெயகரன், திரு ஜே சாமுவேல், திரு சுந்தர் ஸ்டீபன். ஏலத்திற்காக ஈபி காலனியில் வசிக்கும் திரு அண்டு திருமதி சுஜித் அனிதா குடும்பத்தார் பப்பாளி பழத்தையும், ஆல்காட் நகரில் வசிக்கும் திரு பிரின்ஸ் குடும்பத்தார் வாழைப்பழங்களையும் காணிக்கையாக கொடுத்துள்ளனர். அவர்களுக்கு திருச்சபையின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு காலை எட்டு முப்பது மணி ஆராதனையில் சேகரிக்கப்பட்ட காணிக்கையின் விவரம்: மாதாந்திர காணிக்கை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினைந்து, நன்றி படையல் பதிமூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தைந்து, நற்செய்தி பணி இரண்டாயிரத்தி நானூற்றி பதினைந்து, ஏழைகள் நிதி ஏழாயிரத்தி ஐம்பத்தைந்து, பெண்கள் ஐக்கியச்சங்க நிதி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து, வாலிபர் ஐக்கியச்சங்க நிதி ஆயிரத்தி இரநூத்தி இருபது, ஆண்கள் ஐக்கியச்சங்க நிதி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, சிஇ காணிக்கை இருநூறு, பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணிக்கை ஆறாயிரத்தி ஐம்பது, கல்வி உதவி நிதி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து, ஏலம் இருநூத்தி எழுபது, முதல் பொது காணிக்கை ஐந்தாயிரத்தி தொண்ணூத்தைந்து, பேராயர் மகிம புஷ்ப சிற்றாலயம் கழிஞ்சூர் ஐநூற்றி இருபது, பேராயர் லெஸ்லி நியூபிகன் சிற்றாலயம் விருதம்பட்டு ஆயிரத்தி முன்னூற்றி இருபது, கட்டிட நிதி கவர் காணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தைந்து, இரண்டாம் பொது காணிக்கை இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுநூற்றி எழுபத்தைந்து, கல்லறை வாங்க காணிக்கை முப்பதாயிரம் ரூபாய். ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது. ஜோசப் மேய விடுதி கவர் காணிக்கை பதிமூணாயிரத்தி ஐநூறு, ஞாயிறு பள்ளி காணிக்கை இரண்டாயிரத்தி நூறு. நன்றி.
நாம் அனைவரும் எழுந்து நின்று புத்தெழுச்சி பாடலே முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல், ஆயிரம் ஆயிரம் பாடல்களை ஆவியில் மகிழ்ந்தே பாடுங்கள் என்ற பாடலை பாடுவோம். அப்பொழுது கர்த்தருக்கென்று காணிக்கை படைப்போம்.
ஆயிரம் ஆயிரம் பாடல்களை ஆவியில் மகிழ்ந்தே பாடுங்களே. யாவரும் தேன்மொழி பாடல்களா இயேசுவை பாடிட வாருங்களே. அல்லேலூயா, அல்லேலூயா என்றெல்லாரும் பாடிடுவோம். அல்லலில்லை, அல்லலில்லை, ஆனந்தமாய் பாடிடுவோம். புதிய புதிய பாடல்களை புனைந்தே பண்களும் சேருங்களே. துதிகள் நிறையும் கானங்களா தொழுதே இறைவனை காணுங்களே. அல்லேலூயா, அல்லேலூயா என்றெல்லாரும் பாடிடுவோம். அல்லலில்லை, அல்லலில்லை, ஆனந்தமாய் பாடிடுவோம். நெஞ்சின் நாவின் நாதங்களே, நன்றி கூறும் கீதங்களா, மிஞ்சும் ஓசை தாளங்களா, மேலும் பரவசம் நாடுங்களே. அல்லேலூயா, அல்லேலூயா என்றெல்லாரும் பாடிடுவோம். அல்லலில்லை, அல்லலில்லை, ஆனந்தமாய் பாடிடுவோம். எந்த நாடும் காலங்களும் இறைவனை போற்றும் நேரங்களே, சிந்தை குளிர்ந்து ஆண்டுகளால் சீயோனின் கீதம் பாடுங்களே. அல்லேலூயா, அல்லேலூயா என்றெல்லாரும் பாடிடுவோம். அல்லலில்லை, அல்லலில்லை, ஆனந்தமாய் பாடிடுவோம். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பாரோரின் நோய்களை நீக்கினவர் பாவியின் பாவ நோய் நீக்கினீரே. பாரோரின் நோய்களை நீக்கினவர் பாவியின் பாவ நோய் நீக்கினீரே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
பிறந்த நாளை கண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகள் எம் திவ்யா ஆல்பிலின், ஆண் ஷர்மிளா அவர்கள் திருமண பிறந்த நாளை கண்டு ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். ஜி ரூபினா செல்வகுமாரி அவர்கள் பிறந்த நாளை கண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்திருக்கிறார்கள். ஏ ராஜாமணி ராஜமாணிக்கம் அவர்கள் ஆண்டவருக்கு பிறந்த நாள் நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். திரு ஆரோன் பாக்கியநாதன் அவர்கள் ஆண்டவருக்கு பிறந்த நாள் நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். திருமண நாளை கண்டு திரு எஸ் சௌரிதாஸ் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். ஸ்தோத்திர காணிக்கை பௌலினா ஜார்ஜ் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். நன்றி படையல் என்று சொல்லி மலர்கொடி அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். பெஸ்டி ஜெயச்சந்திரன் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். பிரிமலா அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். பிரபா கண்ணன் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். குடும்ப இல்ல ஜெபம் காணிக்கை டபிள்யூ சாமுவேல் கண்ணன் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். பிரியதர்ஷினி வினோத்குமார் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். பால் ரவிக்குமார் ஜோசப் அவர்கள் ஆண்டவருக்கு மாதம் ஒரு பிள்ளையை தாங்க காணிக்கை என்று சொல்லி மிராக்கல் டிவி மினிஸ்ட்ரிக்கு அவர்கள் பதினைந்தாயிரம் ரூபாய் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். ஜான் வில்சன் பாலாஜி அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். ஏஞ்சலின் ரியா தனச்சிகா அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி காணிக்கை படைத்திருக்கிறார்கள். படைக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம், ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு வாழ்வு கொடுத்து வழிகாட்டி இந்நாள் முதற்கொண்டு எங்களை வழிநடத்தி உம்முடைய அன்பாலும் கிருபையாலும் இரக்கத்தாலும் தயவாலும் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து வருகிற உமது மட்டில்லா கிருபைக்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம். படைக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். திருமண நாளை கண்டு, பிறந்த நாளை கண்டு ஆண்டவரே நீர் செய்த நன்மைகளை நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து படைத்திருக்கிற ஒவ்வொரு காணிக்கைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். கிடியன் இன்டர்நேஷனல் அந்த குழுவிற்காக படைக்கப்பட்ட அவருடைய திருப்பணிகளுக்காக படைக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பொதுவான காணிக்கை எந்தெந்த நோக்கத்தோடு ஆண்டவரே ஒவ்வொருவரும் படைத்திருக்கிறார்கள் என்பதை நீர் அறிவீர் சுவாமி. படைக்கப்பட்ட காணிக்கைகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கேட்ட சத்தியத்தின்படி நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாக உம்மை உண்மையோடும் ஆவியோடும் நாங்கள் தொழுது கொள்ளவும், நாங்கள் எதற்காக அழைக்கப்பட்டோம் என்ற நோக்கத்தையும் உம்மிடத்திலே எங்களை தாழ்த்தி எங்களை விட்டு கொடுக்கவும், அதன் மூலமாக ஆண்டவரே உமது நாமத்தை மகிமைப்படுத்தவும் நீர் ஒவ்வொருவரையும் தெரிவு செய்திருக்கிறீர். உம்முடைய சித்தத்தின்படி எங்கள் அனைவரையும் நீர் வழிநடத்தும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். திருச்சபை குடும்பங்களுக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். குடும்பத்தின் தேவைகளை எல்லாம் நீர் சந்தியும். வயதாக இருக்கிறவர்களுக்காக ஆண்டவரே, பலவீனப்பட்டிருக்கிறவர்களுக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். நல்ல சுகன்பலன் ஜீவனை தாரும், சுக வாழ்வை தாரும், தெய்வீக சமாதானத்திலே ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறவாதிருங்கள். கடவுளுக்கு ஏற்ற பிரியமான பலி அதுதான் என்று சொல்லி திருமறை வார்த்தை சொல்லுகிறது சுவாமி. அதன்படி நாங்கள் உம்முடைய சிறப்பான மகத்துவமுள்ள பணியை நாங்கள் செய்து வர உம்முடைய அருளும் ஆற்றலும் எங்களை பலப்படுத்தும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். எத்தனையோ மக்கள் ஆண்டவரே வெளியில் சொல்ல முடியாத மனபாரத்தோடு உம்முடைய சன்னிதானத்திற்கு வருவதினால் எங்களுடைய பாரங்கள் குறையும் என்று, அதிலிருந்து நீர் எங்களை மீட்டெடுக்க வல்லவராயிருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வந்திருக்கிற உள்ளங்களை எல்லாம் நீர் தொடும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். ஆம் கர்த்தாவே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன வல்லமையுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள், மனிதர்களுடைய எங்களுடைய வார்த்தைகள் கொல்லுகிற வார்த்தையாக இருக்கிற சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று முயற்சிகளை எடுக்கிற பொழுதெல்லாம் தடைகளை அகற்றி உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களோடு இருக்கும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் சத்துவத்தை தருவ வல்லவராயிருக்கிறீர். சோர்ந்து வந்திருக்கிற மக்களை நீர் தடுத்தாட்கொள்ளும். ஒருபோதும் சோர்ந்து போகாமல் என் மீட்பர் எனக்காக உயிரோடு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வாழ உறுதியான விசுவாசத்தை தரும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். கண்மலையாக கிறிஸ்து எனக்காக இருக்கிறார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையிலே ஆண்டவரே மனக்கவலைகளை போக்கி, சோர்வுகளை போக்கி, வேதனைகளை ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் போக்கி உம்முடைய சமாதானத்தால் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். ஆயருக்காக, ஆயர் அம்மாக்காக, அவருடைய குடும்பத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். பயிற்சி ஆயருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களிடையே கிடியன் இன்டர்நேஷனல் Vellore பகுதியிலே பணி செய்கிற அருமையான சகோதரர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய திருப்பணிகளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பாடல் குழுவிற்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல இசை தாளந்துகளை, இசை கருவிகளை வாசிக்கிற தாளந்துகளை நீர் கொடுத்திருக்கிறீர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்மை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளையையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய திருச்சபையில் இருக்கிற சகோதர சகோதரிமார்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
என்னுடைய வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரத்த கோட்டைக்குள்ளாக வைத்து அந்த பிள்ளைகளை நீர் வழிநடத்தும். படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய கல்வியின் வரங்களை நீர் தாரும். எங்களுடைய பிள்ளைகள் ஒருபோதும் எங்கும் வெட்கப்பட்டு போகாதபடி நீதியின் சூரியனாக நீர் வழிநடத்தும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். என் திருச்சபையில் உள்ள குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். எந்த குழந்தைக்கும் சுகவீனமோ பலவீனமோ வராதபடி ஆண்டவரே நீர் ஒவ்வொரு குழந்தையும் உம்முடைய கிருபையாலும் ஞானத்தாலும் நிரப்பி உன்னுடைய வளர்ச்சியிலே உம்முடைய அருள் இருக்கும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். ஆலய பணியாளர்கள் ஒவ்வொருவருக்காக நன்றி ஆண்டவரே. அவர் தாம் செய்து வருகிற பணிகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய குடும்ப வாழ்வுக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். நாங்கள் வெறுமையாய் வந்து வெறுமையாய் செல்லாதபடி உமது அன்பின் ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்ல உம்முடைய பிரசன்னம் இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளாக ஆண்டவரே உம்மை முதன்மைப்படுத்தி உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அருளையும் ஆற்றலையும் தரும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். துதி கன மகிமையாவும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இறைமகன் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமேன். பரமண்டல ஜெபத்தை நாம் இணைந்து ஏறெடுப்போம். பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாம் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவையே. ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
புறப்பட்டு போங்கள், பூமியை நிரப்புங்கள், திடனற்றோரை தேற்றுங்கள், நலிந்தோருக்கு நற்காரியங்கள் செய்யுங்கள். தந்தையர் தினத்தோடு தந்தையரை மதியுங்கள், தந்தையருக்கு மதிப்பளியுங்கள், தந்தையரைக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். தாய் தந்தை ஆகிய கடவுளின் அன்பும் ஒரே மைந்தராம் இயேசுவின் அருளும் உடனிருந்து செயலாற்றும் தூய அவருடைய ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவரோடும் நின்று நிலவி எல்லா நாளும் காத்து வழி நடத்துவதாக. ஆமென்.
கடவுள் உங்களோடு இருப்பாராக.
அவர் உமது ஆவியோடும் இருப்பாராக.
இறை அமைதியோடே போய் வாருங்கள்.
கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.
ஆமென்.